இது Simply Divine Aadi Amman series powered by Giri. இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது கோட்டை மாரியம்மன் திருக்கோயில். மாரி அப்படின்னா மழைன்னு அர்த்தம். மாரியம்மன் மழைக்குண்டான தெய்வம். ஊர் கோட்டையை பாதுகாக்கும் காவல் தெய்வமாகவும் இவங்க இருக்கிறதுனால கோட்டை மாரியம்மன்னு பேர் வந்தது. கோயில் 500 ஆண்டு காலம் பழமை வாய்ந்தது. சேலத்துல மொத்தம் 8 சிறப்பான மாரியம்மன் கோயில்கள் இருக்கு. அதுக்கு எல்லாத்துக்கும் மூத்தவள் வல்லவள் கோட்டை மாரியம்மா. ஆடி மாசத்துல கம்பம் நட்டு இங்க 15 நாட்கள் பூச்சாட்டு விழா நடக்கும். அந்த நேரத்துல மற்ற 7 மாரியம்மன் கோயில்களுக்கும் இந்த கோட்டை மாரியம்மன் கோயில்லேருந்து தான் பூக்கள் அனுப்பப்படும். பெருமாள் கோயில்கள்லேருந்து அம்மனுக்கு சிறப்பான சீர்களும் வந்து சேரும். திருமணம் மற்றும் நல்ல காரியங்களுக்கெல்லாம் பக்தர்கள் பூ போட்டு கோட்டை மாரியம்மன் கிட்ட அனுமதி வாங்குவாங்க. நீங்க இந்த பூச்சாட்டு விழாவுக்கு போயிருந்தீங்கன்னா உங்க அனுபவம் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.
கோட்டை மாரியம்மா.